தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். உதயநிதி ஸ்டாலின் இவர் கருணாநிதி அவர்களுடைய பேரனாவார். தற்போதைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகனாவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சென்னையில் பிறந்தார். வயது நாற்பத்தி எட்டு. சென்னை லயோலா கல்லூரியில் கல்வி பயின்றார். இவர் திரைப்படங்களில் நடித்துள்ளார். திரைப்பட நிறுவனங்கள் நடத்தி வருகிறார். மேலும் திமுகவின் இளைஞரணி செயலாளராக இருந்தார். சேப்பாக்கம் தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெற்றார். இடைப்பட்ட காலத்தில் திமுகவின் அமைச்சரவையில் விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இவர் துணை முதலமைச்சராக வேண்டும் என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், திமுக இளைஞரணி நிர்வாகிகள் குரல் கொடுத்தனர். ஆனால் மூத்த அமைச்சர்கள், கட்சியின் மூத்த தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு துணை முதலமைச்சர் பதவிக்கு உதயநிதி ஸ்டாலின் நியமிக்கப்பட்டார். உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டதால் திமுக வட்டாரத்தில் உற்சாகம் கரைபுரண்டோடுகிறது. துணை முதலமைச்சர் பதவிக்கு கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முதலமைச்சர் அறிவித்தாலே போதும், அவர் தானாகவே துணை முதலமைச்சர் ஆகிவிடுவார். நேற்றைய தினம் துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவதாக முதலமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டார். ஆகவே அந்த நிமிடத்திலிருந்து உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டு விட்டார். துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்ட உதயநிதி ஸ்டாலினுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன.